ஜூலை மாதம் 21ஆம் நாள். தந்தை மகன் தூயாவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 61:8. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், உமக்கு ஆராதனை செலுத்துகின்றோம். இன்றைய நாளில் நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி உன் பாதத்தில் அமர்ந்திருக்கின்றோம். உம்மை மகிமைப்படுத்துவதற்கும் உம்முடைய வார்த்தையை கேட்டு அதை வாழ்வாக்குவதற்கும் எங்கள் ஒவ்வொருவரையும் கடந்த இரவு முழுவதும் நீர் காத்து வந்தமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை எல்லா ஆபத்துகளும் எங்களை காப்பாற்றி நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய நாளை நீர் காண செய்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளில் இயேசுவே, உம்முடைய உயிர்ப்பு எங்களுக்கு ஒரு புத்துயிர் அளித்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களுக்காக இந்த கல்வாரியிலே நீர் சிந்தி எங்களை மீண்டும் நீர் ரட்சிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே, எங்களை ஒருபோதும் ஒரு நாளும் ஒரு நிமிடமும் கைவிடாமல் எங்களை உம்முடைய கண்ணின் கருவிழி போல் காத்து வழி நடத்துகிறீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய திருச்சபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். தாய் மரியை நீர் எங்களுக்கு தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய விசுவாசத்தை நாங்கள் ஒவ்வொரு நாளும் வேரூன்றி இருப்பதற்காக உம்முடைய வார்த்தையை கொண்டு எங்களை வலுப்படுத்தியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களோடு பேசியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா, எங்களுக்கு உண்ண உணவும் இருப்பதற்கு இடமும் எல்லா தேவைகளையுமே நீர் பூர்த்தி செய்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களோடு சக மனிதர்களையும் நீர் தந்து அவர்களை ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் எல்லா மக்களையும் நீர் ஆசீர்வதித்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா, இன்றைய நாளில் நாங்கள் செய்யவிருக்கின்ற ஒவ்வொரு காரியங்களை குறித்து நீர் எங்களுக்கு முன்னரே அறிவித்து நீர் எங்களோடு கூடவே இருந்து அதை நீர் எங்களுக்கு செவ்வனை நடத்தி தரப்போற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா, இன்றைய நாளில் யாரெல்லாம் அவருடைய பிறந்த நாள்களை திருமண நாட்களை கொண்டாடுகின்றோம், எல்லா மக்களையும் ஆண்டவரே நீரே அவர்களை ஆசீர்வதித்தருளும். எல்லா தீங்குகளும் இருந்து அவர்களை விடுவித்தருளும். அவர்கள் செல்கின்ற பாதைகள் நீர் அவர்களுக்கு வழிகாட்டியருளும். நீர் முன் சென்று அவர்களை வழி நடத்தியருளும். அப்பா அப்பா ஆண்டவரே, இந்த உலகத்தில் எத்தனை உறவுகள் இருந்தாலும் உம்முடைய அன்புக்கு யாராலும் நிகராக முடியாது. அப்படியாக எங்களை ஒவ்வொரு நாளும் தூக்கி எடுத்து அரவணைத்து எங்களை எல்லா தேவைகளையும் சந்திக்கின்றவரே, எங்களுடைய கால் கல்லில் மோதாதபடி உம்முடைய பாதத்தவரே உம்முடைய கைகளை கொண்டு எங்களை தாங்குவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா, எங்களுடைய இதயங்கள் பல நேரங்களில் கடினமான இதயங்களாக இருந்தாலும் நீர் அதை கனிவுள்ள இதயமாக மாற்றி உமக்காக உம்முடைய மக்களுக்காக எங்களை பணி செய்வதற்கு நீர் அழைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எத்தனையோ மக்கள் தகப்பனே ஆண்டவரே, நான் ஊழியம் செய்ய வேண்டும் என்ற ஆசைகள் இருந்தும் கூட அவர்களால் நிறைவேற்ற முடியாமல் இருந்திருக்கின்றது. ஆனால் தகப்பனே, நீர் எங்களை தேர்ந்தெடுத்து உம்முடைய பணிக்காக நீர் எங்களை பயன்படுத்துகிறீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எப்போதும் நீர் விட்டு சென்ற அந்த அமைதியையும் சமாதானத்தையும் நாங்கள் மற்றவர்களுக்கு பகிர்ந்து அவர்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் அவர்களுடைய வாழ்க்கையில் கடைபிடிக்கும்படி நீர் அவர்களை பாதுகாத்ததற்காக நன்றி அப்பா. அப்பா தந்தையே, இளம் பெண்களையும் இளைஞர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு திருமண வாழ்க்கையை தகப்பனே நீரே நல்முறையில் நடத்தி கொடுத்தருளும் இயேசுவே. எத்தனையோ பிள்ளைகள் தகப்பனே வேலை இல்லாமல் திண்டாடுகின்றார்கள். அந்த மக்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கை துணைகளை நீரே ஆசிர்வதித்து என்றும் எப்போதும் சமாதானமும் மகிழ்ச்சியும் நிறைந்த ஒரு குடும்பமாக அவர்களை மாற்றியருளும். அன்பு ஆண்டவரே, படிக்கும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களை நீரே ஆசிர்வதித்து எப்போதும் பெற்றோருக்கும் பெரியோருக்கும் ஆசிரியர்களுக்கும் கீழ்ப்படிந்து நல்லொழுக்கங்களை அவர்கள் கற்றுக்கொள்ளும்படியாக அவர்களை ஆசிர்வதித்தருளும். நல்ல ஒரு ஞாபக சக்தியை கொடுத்தருளும். உடல் உள்ள ஆன்ம பலத்தை கொடுத்தருளும். தந்தையே, இன்றைய நாளில் முதிர்ந்த வயதில் நான் இருக்கின்றனே என்று வருத்தப்படுகின்ற ஒவ்வொரு முதியவர்களையும் நீரே ஆசிர்வதித்து அவர்களுக்கு ஆறுதல் கூறியருளும். நீரே அவர்களுக்கு தாயும் தந்தையுமாக பிள்ளைகளுமாக இருந்து அவர்களை முற்றிலும் அவரை பராமரித்தருளும். உம்மிடம் நாங்கள் ஆண்டவரை வருவதற்கு தகுதி இல்லாமல் இருந்தது போல ஆண்டவரே நீர் எங்களை ஒருபோதும் விடுவதில்லை இயேசுவே. நீர் உம்முடைய கயிறுகளின் அன்பால் எங்களை பிணைக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, எந்த சாத்தானின் கட்டுகள் இருந்தாலும் அதை உடைத்து ஆண்டவரே நீர் எங்களை மீட்டெறிந்த ஆண்டவரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. அன்பு ஆண்டவரே, விடுதலை ஆண்டவரே, விடுதலைக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. சிறையில் ஆண்டவரே சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றவர்கள் ஆண்டவரே தங்களுக்குள்ளேயே சிறையாக தங்களை மாற்றிக்கொண்ட பிள்ளைகள், இப்படியாக எத்தனையோ தகப்பனே பல விதங்களில் தங்களுக்குள்ளேயே ஆண்டவரே மூழ்கி தங்களையே ஆண்டவரே போதை பொருளுக்கு அடிமையாக்கி என்னால் வர முடியவில்லையே என்று ஒவ்வொரு நாளும் கண் கலங்கி தவிக்கின்ற மக்களை அவரை பாதுகாத்தருளும். அவர்களை மீண்டும் உம் மந்தையில் சேர்த்து கொள்ளும் அப்பா. ஆண்டவரே, அவர்களுக்கு மனம் மாறுவதற்கு ஆசை இருந்தும் ஆனால் அவர்களுடைய ஆண்டவரே உடல் அவர்களை ஒத்துழைப்பதில்லை. அப்படியாக அப்படிப்பட்ட மக்களை ஆண்டவரே நீரே உம்முடைய அருளையும் ஆற்றலையும் கிருபையும் கொடுத்தருளும் அப்பா. ஆண்டவரே, உமது திருச்சபைக்கு ஆண்டவரை மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும் இயேசுவே. உம்முடைய சாட்சியமாக நிற்கும்படியாக அவர்களை ஆண்டவரே நீரே மாற்றி எப்போதும் தகப்பனே ஒரே வேதத்தை ஆண்டவர்களை அவர்கள் வாழ்வாக்கும் பிள்ளைகளாக மாற்றி கொடுத்தருளும். அப்படியாக இயேசுவை கைம்பெண்கள், விதவைகள், அனாதைகள் என்று அவரை ஓரங்கட்டியிருக்கின்ற ஒரே சமுதாயத்தால் ஓரங்கட்டப்பட்டு ஆண்டவரே ஒதுக்கி எறியப்பட்ட ஆண்டவரே மக்களை ஆண்டவரே நீர் தூக்கி பாதுகாத்தவர்களுக்கு நீரே எல்லாமாக இருந்தவர்களை ஆசீர்வதித்தருளும் அப்பா. அப்படிப்பட்ட மக்களுக்கு தகப்பனே நீர் ஆண்டவரை வெளிப்படுத்தி அருளும் இயேசுவே. ஆண்டவரே நீர் ஒருபோதும் தகப்பனே எங்களை கைவிடுவதில்லை என்பதை நாங்கள் ஆண்டவரே உண்மையான மனதோடு நாங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும்படியாக செய்தருளும். தந்தையே, நாங்கள் ஆண்டவரே எங்கு இருந்தாலும் எங்கு சென்றாலும் கடவுளுடைய சித்தம் ஆண்டவரே உம்முடைய சித்தமின்றி ஒரு அணு கூட அசையாது தகப்பனே. உம்முடைய சித்தமின்றி எங்களுக்கு எதுவும் நடக்காது தகப்பனே. ஆண்டவரே எந்த விபத்துக்களாக இருந்தாலும் தகப்பனே ஆண்டவரே உமது சித்தம் இருந்தால் தகப்பனே நீர் ஆண்டவரை மீட்டு கொண்டருளும். ஆண்டவரே நாங்கள் பாவத்தில் வீழ்ந்திருந்தாலும் கூட தகப்பனே ஒரே உம்முடைய சித்தம் இருந்தால் தகப்பனே எங்களை மன்னித்து மீண்டும் தகப்பனே உம்மிடத்தில் நாங்கள் வரும்படியாக செய்வீராக. எங்களுடைய தேவன் ஒரே தேவன், அவரே எங்களை உண்டாக்கினவர், அவரே எங்களுக்கு எப்போதும் என்றும் எங்களோடு இருப்பார் என்ற விசுவாசத்தை ஆண்டவரே நாங்கள் கடைபிடிக்கும்படியாக செய்வீராக. அன்பு ஆண்டவரே, கடன் தொல்லையினாலும் தகப்பனே மனவேதனையால் அவதிப்படுகின்ற ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தகப்பனே நீரே அப்பா ஆறுதல் சொல்லி அருளும் தகப்பனே. ஆறுதலின்றி ஆண்டவரே ஆண்டவரே வீதி ஓரங்களில் தகப்பனே அலை மோதுகின்ற மக்களை நீர் பார்த்து கொண்டிருக்கின்றீர் தகப்பனே. அப்படி ஆள் எங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாது தகப்பனே. ஆனால் ஆண்டவரே எங்களுடைய ஜெபங்களை நாங்கள் ஏறெடுத்து வைக்கின்றோம். நீர் அவர்களை பாதுகாத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.